பி ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தின் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தி ஆறு வெரைட்டி ஃபிஷஸ் போட்டிருக்கோம். அதோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெடுவா வந்திருக்கு, மஞ்சவா நெடுவா ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ சைஸ் மீன் வந்திருக்கு. அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்திருக்குது, நல்ல பெரிய சைஸ் மஞ்சப்பாறை ஒரு ஏழு கிலோ எட்டு கிலோ சைஸ் மீன் வந்திருக்கு. அதோட துண்டு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்கிட்டார் ஸ்கின் ரிமூவ் பண்ணி போல்னஸ் தான் கொடுக்கலாம். தேவைக்கிட்டார் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னார் குட்டி வந்திருக்குது, கிலோக்கு நாலு கிலோமீட்டர் சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சூரை வந்திருக்குது, மூணு கிலோ நாலு கிலோ சைஸ், அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரையிலே அரை கிலோலேருந்து ஒன்றரை கிலோ சைஸ் வரைக்குமே வந்திருக்கு, முழு மீனாக கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்திருக்குது, இதை சங்கரனையும் சொல்லுவாங்க, மசோனையும் சொல்லுவாங்க. அதுவுமே நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கிலோக்கு சிக்ஸ் டு செவன் தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பவல்லே முழுமையாக கொடுத்துருக்கோம், ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணை குளிச்சாலை வந்திருக்குது, கிலோக்கு ஆறு ஏழு நிற்க வேண்டிய சைஸ் கண்ணை குளிச்சாலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறையில் முழுமையாக கொடுத்துருக்கோம், அது எல்லாமே ஐநூறு கிராம் முக்கால் கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான குதிப்பு. அதுவுமே கிலோக்கு ஜஸ்ட் டுவெல் டு ஃபிஃப்டீன் தான் நிற்கும். மீனை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில வந்திருக்குது, இதுவுமே கிலோக்கு ஃபைவ் டு சிக்ஸ் தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பாவல் குட்டி வந்திருக்குது, கிலோக்கு அஞ்சு ஆறு நிற்க வேண்டிய சைஸ் கருப்பாவல் குட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்கு, நல்ல பெரிய சைஸ் கனவா தான் எடுத்திருக்கோம், கிலோக்கு அஞ்சாறு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில குட்டி வந்திருக்குது, கிலோக்கு பத்து நிற்க வேண்டிய சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் வந்திருக்குது, இது வந்து அரௌண்ட் ஃபார்ட்டி நிற்க மாட்ட சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்தில் வந்திருக்கு, நல்ல பெரிய சைஸ் கோணத்தில் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு மீன் எடுத்திருக்கோம், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்துருக்கு, நல்ல பெரிய சைஸ் சாலை தான் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொம்பு காரல் வந்திருக்குது, கிலோக்கு அரௌண்ட் டென் தான் நிற்கும், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சிலா வந்திருக்குது, இதை கடல் கரும்பு மோதன்னு சொல்லுவாங்க, எல்லாமே அரை கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாத்தி மீன் வந்திருக்குது, இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோக்கு ரெண்டு மூணு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கையிலே முழு மீனாக கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கார்டன் விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவைக்கார ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் புதுசாக பார்க்குற நண்பர்கள் எங்கிட்ட ஃபிஷ் வாங்குறீங்க, உங்களோட contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுறோம். நன்றி.